Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, பாஞ்சி மரத்தில் இருக்க பாஞ்சி பழத்தோட பெனிஃபிட்ஸை பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
This video sponsored by BuyMote e-shopping app. இந்த ஆப்பில் நம்ம டெய்லி வீட்டுக்கு யூஸ் பண்ணுற எல்லா பொருட்களுமே இருக்கும். நம்ம அமேசான், ஃப்ளிப்கார்ட், மீஷோ மாதிரி இதுவும் ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் ஆப். இதை விட நம்ம BuyMote இ ஷாப்பிங்கில் குறைவான ரேட்டில் கிடைக்கும். Masalas, oil, shampoo, Aashirvaad atta, Maggi, bread, Boost, Horlicks, இன்னும் நிறைய பொருட்கள் கிடைக்கும். இந்த ஆப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோ.
பாஞ்சி மரம் இங்கே இதாக இருக்குது, ரெண்டு நாளைக்கு அங்கேயே ஒன்று இருக்குது. பேரு soursop ட்ரீ. இதுக்கு தமிழ்ல முள்ளு சீத்தாபழம், நாங்கள் வந்து முள்ளு பாஞ்சின்னு சொல்லுவோம். ஃப்ரெண்ட்ஸ், இதான் முள்ளு பாஞ்சி. ரொம்ப பழத்துக்கு நான் பறிக்க போகிறேன். இதோ எல்லா பழத்துனால கையை தொட்டோடனே அப்படியே வந்துட்டு. இதோட பெனிஃபிட் என்னன்னா, இது ஒரு டென் டேஸ்ல பழுத்துரும். அதுக்கப்புறம் நம்ம இந்த ஃப்ரூட்டை எடுத்துடலாம். இது வந்து என்னன்னா, இது வந்து மலை காடுகள்ல கிடைக்கும். இந்த பழம் ரொம்ப ரேராக தான் கிடைக்கும். இந்த மரம் வந்து இப்போ அழியிற அழியிற நிலைமையில இருக்குது. நம்ம அழியாம அதை காப்பாற்றலாம். இது வந்து கேன்சர் செல்களை முக்கியமாக அழிச்சிரும். இது வந்து நல்ல கேன்சருக்கு நல்ல மருந்து. இதோட ரேட் வந்து எப்படின்னா இருநூற்றி ஐம்பதுலேருந்து அறுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வரைக்கும் வித்துட்டு இருக்கு. இந்த பழம் வந்து ஒரு ஐநூறு ரூபாய்க்கு இருக்கும். ஃப்யூச்சரில் இந்த பழம் வந்து கிடைக்கிறது வந்து ரொம்ப ரேராக இருக்கும். இது பிளட் கேன்சருக்கு நல்ல மருந்து. கீமோதெரப்பி எடுக்கிறவங்க இந்த பழத்தை சாப்பிட்டா அவங்க நல்ல எனர்ஜி. இப்போ நான் உங்களுக்கு இதை வெட்டி உள்ளே எப்படி இருக்குன்னு காட்டுறேன்.
இப்போ இப்படி தான் இருக்கும். இப்போ நம்ம இதை சுவைத்து பார்க்கலாம். சூப்பராக இருக்கு. இனிப்பும் புளிப்பும் சேர்ந்து இருக்கு இதுக்கு. சூப்பர். இந்த மரம் வந்து எங்கள்கிட்ட மூணு அண்ணா நிற்கிது. ஃப்ரண்டில் ஒன்று, பேக்கில் ரெண்டு அண்ணா நிற்கிது. இது வந்து பேக்கில் ஃபஸ்ட்டு மரத்துலேருந்து காய்ச்ச பழம். உங்கள் குழந்தைங்க இல்லை பெரியவங்க எல்லார்ட்டையும் சொல்லுங்கள் இந்த பழத்தை இந்த பழத்தை பற்றி நல்லது, இந்த கேன்சர் எல்லாத்துக்கும். உங்கள் வீட்டுக்கு பின்னாடி முன்னாடி ஏதாவது கொஞ்சம் இடம் இருந்தாலும் இந்த மரத்தை நடுங்க. நம்மளுக்கு, மக்களுக்கு, நாட்டுக்கு இந்த மரம் ரொம்ப நல்லது. இந்த வீடியோ வந்தா மரம் நல்லதுதான், ஏன்னா மரம் இருந்தாலே மழை வரும். சரி, இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி ஆல் ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறதுக்கும் tata, bye bye, see you. இந்த பீஸ் இதை நம்ம முயலு கொடுத்து பார்ப்போம், என்ன பண்ணி பார்ப்போம். நம்ம நீட் பண்ணி கொடுத்துருவோம்.